ஓம் நமோ நாராயணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். விசுவாவசு வருடத்தின் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். நீளாதுங்கஸ்தனகிரீதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரச்சனிகளிதம் யபலாத்கிருத்ய புங்கதே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூய. அன்னவயற் புதுவை ஆண்டாள் அரங்கற்குப் பண்ணுத் திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளைச் சொல்லு. சூடி கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதைத் தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் சோதிமணி மாடம் தோன்றுமூர் நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர் நான்மறைகள் ஓதுமூர் வில்லிப்புத்தூர் வேதக்கோனூர். இந்த மார்கழி மாதத்தின் இருபத்தி ஏழாவதாம் நாள் நாம் காணவிருக்கும் பாசுரம் கூடாரை வெல்லும். அந்த பாடல் வரியை பாசுரத்தை இப்பொழுது பார்ப்போம். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் என்பாவாய். ஆண்டாள் இந்த பாவை நோன்பை நோற்கும் பொருட்டு தன் தோழிகளை அழைத்து கண்ணனின் திருமாளிகையை அடைந்து அங்கு கண்ணனையும் நப்பின்னையையும் எழுப்பி நப்பின்னையை தங்களோடு சேர்த்து கொண்டு பாவை நோன்பை நோக்கிறாள். கண்ணனை எழுப்பி அவனை சிம்மாசனத்தில் சிங்கத்தை போன்று வீறு நடை போட்டு அமரச் செய்து அவள் இந்த நோன்பு நோற்க என்னெல்லாம் தேவை என்பதை நேற்று கூறினாள். கண்ணனின் சங்கு, பறை, அதன் பல்லாண்டிசைக்கும் அரையர்கள், விளக்கு, கொடி, விதானம் இவற்றை வாங்கி கொண்டு அந்த பாவை நோன்பை நோற்கும் அவள் அந்த நோன்பு நோற்பதனால் ஏற்படும் சம்பாவனை, சன்மானம் என்ன என்பதை கூறுகிறாள் இந்த பாசுரத்தில். அவள் சொல்கிறாள், கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, எதிரிகளை தன்னை விட்டு தன்னிடம் ஒன்றாக சேராதவர்களை வெல்லும் சீர் கோவிந்தா, அந்த தீயவர்களை கூட தன்வசப்படுத்தும், அவர்களை திருத்தி அவர்களை தன்னுடைய பக்தர்களாக மாற்றிக்கொள்ளும் சீர் கோவிந்தா, சீர்மை மிக்க கோவிந்தா, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம், உன்னை நாங்கள் இந்த பறையை கொண்டு புகழ்ந்து பாடி அதன் பயனாக இந்த பாவை நோன்பை நோர்த்து அதன் பயனாக நாங்கள் பெறும் சம்மானம் என்ன தெரியுமா? நாடு புகழும் பரிசினால் நன்றாக. அப்படி நீ தரும் இந்த சம்பாவனை அல்லது சம்மானம் நாடு, நகரம், கிராமம் எங்கும் எல்லோருக்கும் தெரியும்படியாக இருக்கும். அப்படி என்ன அப்படி என்னெல்லாம் பரிசு தர வேண்டும் என்பதை ஆண்டாள் விவரிக்கிறாள். சூடகமே, தோள்வளையே, தோடே, செவிப்பூவே, பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம். இவ்வாறு பல அணிகலன்களை தங்களுக்கு கண்ணன் கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறாள் ஆண்டாள். சூடகம் என்றால் வளையல், தோளில் அணியும் தோள்வளை, காதில் அணியும் தோடு, செவிப்பூ மற்றும் பாடகமே காலில் அணியும் பாடகம் போன்ற அணைய என்ற அணைய பல்கலனும், இதை போன்ற இதை இவை மட்டுமல்ல, இவை போன்ற இன்னும் பிற அணிகலன்களையும் நீ எங்களுக்கு வழங்க வேண்டும். அதன் பிறகு ஆடையுடுப்போம். இது சாதாரண அவர்கள் அணிந்திருக்கும் ஆடை அல்ல. கண்ணன் தான் அணிந்து பிறகு அதை அணிந்து அவன் களைந்த பிரசாதமாக வரும் அந்த ஆடை, அதையும் நாங்கள் எடுத்துக்கொண்டு அணிந்து மகிழ்வோம். அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார, உன்னுடைய பிரசாதமான பால் சோறு, அது நெய் பெய்து நெய் மூடியிருக்கும் அளவிற்கு இருக்கும் பால் சோறு, அது இன்றைய காலங்களில் நாம் வழங்கும் அக்கார வடிசல். அந்த பாலினால் செய்யப்பட்ட அந்த சோறு அது மூடும் அளவிற்கு நெய் சேர்த்து செய்யப்பட்டிருக்கும். அதை நீ பிரசாதமாக கொடுக்க, அதை நாங்கள் எடுத்து உண்ண அதன் அந்த நெய் எங்களின் முழங்கை வழியாக வழிந்தோட வேண்டும். அப்படி செழுமையாக செய்யப்பட்ட அக்கார வடிசலை பிரசாதமாக தர வேண்டும். இதை தவிர கூடியிருந்து குளிர்ந்தேலோர் என்பாவாய், உன்னுடன் நாங்கள் கூடியிருந்து, உன்னுடனும் உன் பக்தர்களுடனும் கூடியிருந்து இந்த பாவை நோன்பு நோட்கும் இந்த இத்தனை நாட்கள் உன்னை பிரிந்திருந்தோம் அல்லவா, அதனால் எங்கள் மனதில் இருக்கும் இந்த வெப்பமானது குளிரும்படியாக குளிர்ந்தேலோர் என் பாவாய், உன் அருகாமையுள் நாங்கள் இருக்க வேண்டும் என்று ஆண்டாள் கூறுகிறாள். இப்படி அவள் கேட்கும் நான்கு சம்மானங்கள் என்னவென்றால், ஒன்று, எல்லோருக்கும் தெரியும்படியாக நாடு நகரம் கிராமம் என்று எல்லோருக்கும் தெரியும்படியாக நீ வழங்க வேண்டிய இந்த நான்கு சம்மானங்கள் என்னவென்றால், அணிகலன்கள், கண்ணன் உடுத்திக் களைந்த ஆடை, பிரசாதமான பால் சோறு மற்றும் கண்ணனின் அருகாமை. இந்த நான்கையும் இந்த பாவை நோன்பின் நோற்றதின் பயனாக சம்மானமாக நீ வழங்க வேண்டும் என்று கண்ணனை பிரார்த்திக்கும் பிரார்த்திக்கும் இந்த பாசுரம்தான் கூடாரை வெல்லும் பிராஸ் பாசுரம். இந்த பாசுரத்தை வழக்கமாக மூன்று முறை பாராயணம் செய்ய வேண்டும். இந்த தினம் நீங்களும் இந்த பாசுரத்தை மூன்று முறை பாராயணம் செய்யுங்கள். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பால்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த மார்கழி மாதத்தின் திருப்பாவை தினங்களில் நாமும் இந்த திருப்பாவையின் முப்பது பாசுரங்களையும் பாராயணம் செய்வோம். பாராயணம் செய்து கண்ணனின் திருத்தாள்களில் சரணடைவோம். கண்ணன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.